ஒன்று அறிமுகம். இரவு முழுக்க நிசப்தம் படர்ந்திருந்தது. கிராமத்தின் அருகில் உள்ள காடு தென்றலாய் குளிர்ந்த காற்றாய் வீசியது. மேக்ஸ் என்ற பதினேழு வயது இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான். அவன் சாதாரண மனிதன் இல்லை. ஆனால் அதை குறித்த எந்த நினைப்பும் அவனுக்கு இல்லை. அவனுடைய கண்களில் எப்போதும் ஒரு போராட்ட குணம் தெரிந்தது. அவனால் பஞ்சபூதங்களான காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் இவை அனைத்தையும் கட்டுப்படுத்தும் சக்தி இருப்பதாகவும், அவனிடம் ஏதோ இனம் புரியாத ஈர்ப்பு இருப்பதாகவும், அவன் சாதாரண மனித பிறவி இல்லை என கிராமத்தினர் நினைத்தார்கள். மேக்ஸ் மட்டும் இதெல்லாம் சாதாரணம் என கருதி வாழ்ந்தான். அந்த இரவு மேக்ஸ் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று அவன் அறையின் நடுவில் ஒரு ஒளி உருவானது. அது மெதுவாக ஒரு சின்ன உருளைப்பந்து போல பிரகாசித்தது.
மேக்ஸ், எழுந்திரு, நேரம் வந்துவிட்டது. நான் லியோரா, நிழல் உலகின் காவலாளி. நீ எங்களுக்காக பிறந்தவன் மேக்ஸ்.
குரல் கேட்டது. பயம் கொண்ட மேக்ஸ் மெதுவாக கண்களை திறந்தான். அவன் முன் ஒரு வெள்ளி நிற சிறகுகள் கொண்ட பெண் நின்றிருந்தாள்.
உன் சக்தியே நம் உலகை காப்பாற்றும் ஒரே நம்பிக்கை.
மேக்ஸ் அதிர்ச்சி அடைந்தான்.
என்னிடம் என்ன சக்தி? நான் ஒரு சாதாரணவன்.
லியோரா சிரித்தாய்.
இல்லை, நீ ஒளியின் வாரிசு. உனக்குள் மறைந்திருக்கும் மந்திர சக்தியை உணர்ந்தால் இருள் சக்தியை உன்னால் வீழ்த்த முடியும்.
இதை கேட்டவுடன் காட்டுக்குள்ளிருந்து திடீரென்று விசித்திரமான உயிரினங்கள் கத்துவது போல கேட்டது. அங்கிருந்து பெரும் கருப்பு நிழல்கள் எழுந்து வானத்தை நோக்கி பறந்தன.
அவர்கள் வந்துவிட்டார்கள் மேக்ஸ், நேரமில்லை.
அவள் மேக்ஸின் கையை பிடித்தவுடன் அவர்களின் காலடியில் ஒரு வளையம் உருவானது. ஒளி சுழலியது. பூமி அதிர்ந்தது. மற்றொரு உலகம் திறந்தது. நிழல் உலகிற்கான முதல் பயணம்.